உங்களோட customer என்னைக்காவது எந்த ஜெனரேஷனை சார்ந்தவர்னு என்னைக்காவது கிளாசிஃபை பண்ணிருக்கீங்களா? எக்ஸாம்பிள் பாருங்க, Generation Zங்கிறது 1995ல இருந்து 2015 வரைக்கும் பிறந்தவங்க வந்து Generation Z, right. அடுத்தது 1980 to 1994 millennials, அதுக்கப்புறம் Gen X, அப்புறம் baby boomers. 1944 to 1964 இந்த ரூம்ல யாராவது பிறந்தவங்க இருக்கீங்களா? யாருமே இல்ல இந்த ரூம்ல. ஏன்னா அவங்களுக்கு வாட்ஸ்அப் இன்வைட் போல, அவங்களுக்கு வாட்ஸ்அப்பே இல்ல. வாட்ஸ்அப்ல தான் இன்வைட் பண்ணீங்க எல்லாத்தையுமே, புரியுதா? அந்த ஆடியன்ஸே இங்க இல்ல அவங்களுக்கு. ரெண்டாவது டிஜிட்டலா நான் படிச்சு என்ன பண்றதுன்னு ஒரு மனப்பான்மையில இருந்திருக்கலாம். ஃபைன். இப்போ இவர் யூபிஎஸ் பண்றாரு. இப்போ உங்க ஆடியன்ஸ் எந்த வயசுக்குள்ள இருப்பாங்க சார்? இங்க டார்கெட் பண்ணலாமா? ஜென் Z target பண்ணலாமா? மில்லினியல் அண்ட் ஜென் X இவங்க ரெண்டு பேர் தான் உங்க ஆடியன்ஸ். இந்த மாதிரி உங்களோட ஆடியன்ஸ் எந்த ஜெனரேஷனை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களோட மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது நீங்க மந்திரம் போடுறது தந்திரமா ஒர்க் அவுட் ஆகும். இல்லாட்டி நீங்க பாட்டுக்கு நியூஸ் பேப்பர்ல ஏதோ ஒரு விளம்பரம் கொடுத்துட்டு இருப்பீங்க, நீங்க உடல் பருமனா இல்ல என்ன உங்களுக்கு சர்க்கரை நோயா, இந்த மாதிரி நீங்க விஷயங்கள் அதுல ஒர்க் அவுட் ஆகும்.